நமது சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திருச்சியை திணறடித்து விட்டோம். நமது ஒவ்வொரு வெள்ளாளனுக்கும் கிடைத்த வெற்றி மாநாடாக மாற்றிவிட்டோம். மிக மிக சிறப்பாக இருந்தது. கட்டுக்கடங்காத கூட்டம் காட்டாறு போல் வந்து வெள்ளாளரின் வெற்றியை தேடி கொடுத்து விட்டது. இதில் தீர்மானங்கள் படித்தோம். அனைவரும் பாராட்டக்கூடிய தீர்மானங்களாக இருந்தது. இதை விரைவில் அரசாங்கத்திற்கு கொண்டு சேர்த்து இதை சரியான முறையில் ஆவணப்படுத்துவதற்குண்டான எல்லா முயற்சிகளும் எடுப்போம். அனைவரும் மிக சிரமம் பார்த்து பல ஊர் மாவட்டங்களிலிருந்து கிராமங்களிலிருந்து வந்திருந்தீர்கள். சொந்தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த அன்பு கலந்த வணக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் திரும்பி ஊருக்கு போகும்போது ரொம்ப கவனமாக போய் சேர்ந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரும் மெசேஜ் போடுங்க. உங்களோட மெசேஜுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.